தேவர் மாடு கௌரவங்களா?
அணை மாடு கௌரவங்களா
Time start now. Now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பூலாங்குறிச்சி சிவாவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி கண்ணன் தேவர் நினைவு குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற பசும்பொன் குரூப் ஆஃப் கம்பெனியுடைய நிறுவன தலைவர் பசும்பொன் பாலா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற பசும்பொன் குரூப் ஆஃப் கம்பெனி நிறுவன தலைவர் வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில துணைத் தலைவர் பசும்பொன் பாலா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பூலாங்குறிச்சி சிவா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் அருமை அப்பா பி ராஜசேகரன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசா.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வடமாட்டின் ஜாம்பவான் செவல் கம்மாய் ராமலிங்க கவுண்டர் மாட்டினுடைய உரிமையாளர் குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசா.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடன் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில துணைத் தலைவர் பசும்பொன் குரூப் ஆஃப் கம்பெனியுடைய நிறுவன தலைவர் பசும்பொன் பாலா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை பூலாங்குறிச்சி சிவா அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகனேரி கண்ணன் தேவர் நினைவு குழு வீரர்கள்.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில துணைத் தலைவர், பசும்பொன் குருபாப் நிறுவன தலைவர், அருமை அண்ணன் புன்னகை மன்னன், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், பசும்பொன் நிறுவன தலைவர் பசும்பொன் பாலா அவர்களையும் வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில நிர்வாகி அருமை சகோதரர் கீழக்கோட்டை பாண்டிக்கண்ணன் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில துணைத் தலைவர், பசும்பொன் குருப்பாப் கமிட்டிய நிறுவனர், அருமை சகோதரர் புன்னகை மன்னன், எங்கள் அண்ணன், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், காளைகளின் கதாநாயகன், பசும்பொன் குருப்பாப் மேலாளர் அருமை சகோதரர் பசும்பொன் பாலா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
வச்ச தங்க குடம்.
ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய சிவகங்கை மாவட்ட பொருளாளர் பூலாங்குறிச்சி எம் ஆர் ஜி சிவா அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு கண்ணன் தேவர் நினைவு குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய தலைவர் அருமை அப்பா டாக்டர் ராசிய ரத்னா பி ராஜசேகரன் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய நிறுவன தலைவர் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவர் அருமையப்பா டாக்டர் பி ராஜசேகரன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாச்சியார் டிஜிட்டல் ஸ்டுடியோ மதுரை மக்கள் சிவகங்கை மதுரை மற்றும் கன்றமாணிக்கம் கே எஸ் பி பாரதி அம்பலம் சார்பாக ஆயிரத்தி ஒன்று.
மேலும் சிறப்பு பரிசாக வடமாட்டின் ஜாம்பவான் சவல்கம்மாய் ராமலிங்க மாட்டினுடைய உரிமையாளர் அருமை சகோதரர் வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில துணைத் தலைவர் குமார் சார் சவல்கம்மாய் குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வளர்த்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையும் சிறந்த காளை, தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவில் உறவாடும் வீரனுக்கு
திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வால்கோட்டை நாடு பாகனேரி கண்ணன் தேவர் நினைவு குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வானம் இடி இடிக்க பூமி நடு நடுங்க காளைகள் துடுதுடிக்க கட்டில காளைகள் கட்டி தழுவ. இதோ உங்கள் பூலாங்குறிச்சி எம்ஆர்சி சிவா காளை, சிவகங்கை மாவட்ட பொருளாளர் மாடு சம ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கு. சிவாவா பானகிரி கண்ணன் தேவர் குழுவா? இப்ப தெரியும் நொறுக்கி எடுக்க போறது யாருன்னு தெரியும்பா. அடாடாடாடாடாடா காலமே அபரிதியா. கேடிஆர் ஆட்டமாத்தியா இருக்கு மூணு நாளைக்கு. பூலாங்குறிச்சி எம்ஆர்சி எம்ஆர்சி சிவா அவர்களது காலை சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறது. அதை அடக்கே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு ஆடிக்கொண்டிருக்கும் பாகனேரி கண்ணன் தேவர் நினைவு குழு. அருமை அருமை தம்பி, வேகம் பத்தல தம்பி, நண்பா நண்பா வேகம் பத்தல. வீரர்களே
கடைசி பத்து நிமிடங்கள்.
கடைசி பத்து நிமிஷம் பிடிச்சுப்பா. கடைசி பத்து நிமிடம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறந்த வீரர்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறந்த வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஒரு காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறந்த வீரர்களா, ஒன்பது வீரர்களா, பாப்போம் பாப்போம்.
சீட்டி அடியுங்க,
உலகம் ஓடுங்கள், சீட்டி அடியுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அடாடாடாடா பூலாங்குறிச்சி சிவாவா கொக்கா காரிக்கால செமாடு ஆடிக்கிறீங்க. தொட்டுப்பா இந்த மண்ணில் ஆனா பிறந்து நான் வரேன். நானும் சிவகங்கை மாவட்டத்துல தான் பிறந்தேன், இந்த மண்ணில் தான் பிறந்தேன். பிடிச்சுப்பா தொட்டுப்பா. இந்த மாட்டை பத்தி பேசணும்னு முட்டைசாமிக்கு சிரிப்பு தாங்க முடியல.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி காஞ்சிநாதன் சார்பாக காஞ்சி ரித்தி சவரது கிட்லர் காலை கோவிலுக்கு அருகாமையில் கொண்டு வருமாறு அழைக்கப்படுகின்றார்கள்.
தம்பி கை தட்டுங்கப்பா, கை தட்டுங்க, கரகோஷம் பண்ணுங்க வீரர்களே, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். என்ன சாப்பிட்டீங்களா இல்லையா? நாங்க தான் வெறுங்கத்தாக தீ கிடக்குறோம். கை தட்டுங்கப்பா, கரகோஷம் பண்ணுங்க, வீரர்களை குஷிப்படுத்துங்க. Round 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 ஒன்றும் பண்ண முடியாது. பூலாங்குறிச்சி மாடு
அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பவர் கட்டிக்குளம் நாடு இளைஞர்கள். அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிக்குமாறு அழைக்கப்படுகின்றார்கள். போங்க இப்ப கோயிலுக்கு போங்க.
ஜல்லிக்கட்டுல ஆயிரத்தி முன்னூறு மாட்டை அசால்ட் ஆகுகிறவர் தான் பூலாங்குறிச்சி சிவா, எம்ஆர்சி சிவா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் பூலாங்குறிச்சி எம்ஆர்ஜி சிவா அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பாகனேரி கண்ணன் தேவர் நினைவு குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கற்றுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
அருமை அண்ணன் கேட்டியார் நடத்துகின்ற வடத்தில் காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கைதட்டுங்கள், மண்ணள்ளி நெற்றியில் திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா, இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாளைய வரலாறு, காளையா நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா.
கடைசி ஐந்தே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடா,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாறுதட்டி சொல்லு மாட்டா,
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
இந்த சிவகங்கை சீமையிலே கேட்டியார் நடத்துகின்ற மண்ணிலே காலையும் சிலுசிலுக்கின்றது.
சிலிர் சிலிர்க்கின்ற காளையா,
துடிதுடிக்கின்ற வீரர்களா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் ராஷ்டிரிய ரத்னா பி ராஜசேகரன் ஐயா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கடைசி நான்கே நிமிடம்.
மேலும் நாச்சியார் மருது முத்து சிவகங்கை கன்றமாணிக்கம் கே எஸ் பி பாரதி அம்பலம் சார்பாக ஆயிரத்தி ஒன்று.
கடைசி நான்கு நிமிடம்
வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில துணைத் தலைவர் செவல் கம்மாய் ராமலிங்க கோனார் மாட்டிட உரிமையாளர் முத்துக்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
ஆத்தாடி ஆத்தா ஜஸ்ட் மிஸ்.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை
கடைசி மூன்று நிமிடம் நிமிடம்
கடைசி
தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் வரலாற்றை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
அழகுடா அழகுடா.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டிக்குளம் நாடு விஜய் பயலுக சார்பாக ஐநூத்தி ஒன்று, விஜயன் சேர்வை சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பொருளையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா.
ஒரு காளையா. நேரங்கள் நெருங்கிவிட்டன. கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடம்.
ஆடாடாடாடாடாடா.
சூப்பர் சூப்பர் பூரா குச்சி சூப்பர்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
ஆச்சா ஆச்சா ஆச்சா
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையா.
காலையர்களா மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் பாகை வால்கோட்டை நாடு கண்ணன் தேவர் நினைவுக்குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்க.
ஏய்.